AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த தொகுப்புல இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் புத்தாண்டு பலன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஆங்கில புத்தாண்டு குரோதி வருஷம் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை பிரதமை திதி பூராட நட்சத்திரத்தில் தனுசு ராசியில கன்னியா லக்னத்தில் பிறக்குது. பொதுவாக இந்த வருடம் புதன்கிழமை அப்படின்னாலே நட்சத்திர அதிபதி சுக்கிரன், ராசி அதிபதி குரு, லக்னாதிபதி புதன், ராசிக்கு நாலுலையும் லக்னத்துல ஏழுலையும் சனி பகவான் வந்து உங்களுக்கு நன்மை செய்யக்கூடியவராய் இருப்பாரு. தொழில் வளர்ச்சி அடையும், உலக நன்மைக்காக பல ஒப்பந்தங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். வளர்பிறை சந்திரன் சூரியனுடன் குரு வீட்டுல, அதுவும் லக்னத்துக்கு நான்குல கேந்திரத்துல இருக்கிறதால விவசாயத்துல நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். பூமி, இடம், நிலம் ஆகியவற்றோட விலையெல்லாம் உயரும். வெளிநாடுகளுக்கு வாகன ஏற்றுமதி, எலக்ட்ரானிக் பொருட்கள், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட சேவைகள், ரியல் எஸ்டேட் துறையிலெல்லாம் வெளிநாட்டு முதலீடு அப்படிங்கிறது அதிகரிக்கும். மே மாதத்திற்கு மேல அரசியல்ல அதிரடி மாற்றங்களும் வேலை வாய்ப்பும் அதிகரிக்கும். வெயில் அதிகமாக இருக்கும். இந்த ஆண்டு வருட கிரகங்கள் சனி பகவான் வந்து இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியும், குரு பகவான் வந்து பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியும், ராகு கேது வந்து பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியும் பெயர்ச்சியாகி மிகப்பெரிய கிரகங்களுடைய மூன்று பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. குரு பகவான் மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல மூன்று முறை ராசியை மாத்த போறாரு. மே மாதம் பதினைந்தாம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்குள்ள நுழைவாரு. அதன் பிறகு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு அதிசாரமா போவாரு. டிசம்பர் மாதம் நான்காம் தேதி வக்ர நிலையில மீண்டும் மிதுன ராசிக்குள்ளேயே நுழையிறாரு. இப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல மூன்று முறை குரு பகவானுடைய நிலையில மாற்றம் அப்படிங்கிறது இருக்கு. காலபுருஷ தத்துவத்தின் முதல் வீடான மேஷ ராசியில முதல் நட்சத்திரமா வரக்கூடியதுதான் அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரம் கேதுவுடைய நட்சத்திரம். நம் உடலில் தலையையும் மூளையும் குறிப்பிடுது. அஸ்வினி நட்சத்திரத்துக்காரர்களோட குணம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, கேது ஞானக்காரகன். இந்த வீட்டின் அதிபதி வந்து செவ்வாய். இருவருக்கும் தசா வருடங்கள் ஏழு தான். கேது வந்து செவ்வாயை போலவும் ராகு வந்து சனியை போலவும் உங்களுக்கு பலன்களை தருவாங்க. அஸ்வினி நட்சத்திர அதிபதி கேது அப்படிங்கிறதால எதையுமே சட்டத்துக்கு உட்பட்டு தான் செய்வாங்க. முன்கோபம், அவசரப்படுதல், பிடிவாதம் அப்படிங்கிறது இவர்களுடைய பலவீனமாக இருக்கும். கௌரவமாக நடந்து கொள்ளுறது, துணிந்து காரியங்களை செய்யறது, காரியத்தில் புதிய யோசனைகளை செயல்படுத்துறது, விடாமுயற்சி, இது எல்லாமே அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுடைய பலம் அப்படின்னு தான் சொல்லணும். திடீர்னு இவர்களிடத்துல ஏதாவது ஒரு பணியை கொடுத்தா கூட அதையும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும். இவர்களுடைய பேச்சு மற்றவர்களை கவரும் வகையில தான் இருக்கும். அநேகமாக இவர்கள் வந்து கணிதத்துல கொஞ்சம் வீக் அப்படின்னு தான் சொல்லணும். இவர்களுக்கு நண்பர்கள் வந்து அதிகமாக இருந்தாலும் ஒரு சிலரிடம் மட்டும்தான் நெருக்கமாக இருப்பாங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் அதிபதியா சுக்கிரன் இருந்தாலும் இவர்கள் வந்து காதல் திருமணம் அப்படிங்கிறத செய்ய மாட்டாங்க.
யாராவது ஒரு சிலர் இருக்கலாம். அவர்கள் கூட வேறு மதத்தை சேர்ந்தவர்களை தான் காதலிப்பாங்க. மற்றபடி பெற்றோர்கள் பார்த்து வைக்கக்கூடிய திருமணம் தான் இவங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். எப்படி இருந்தாலும் குடும்பத்தின் மேலே அதிக பிரியமாக இருப்பாங்க. குழந்தைகளை பண்புடன் வளர்க்கறதுக்கு ஆர்வம் காட்டுவாங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு தொழில் அப்படின்னு பார்த்தோம்னா வேதம், ஜோதிடம், விஞ்ஞானம் போன்றவற்றிலெல்லாம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். இவர்கள் வந்து கட்டடத்துறை, வானியல், ரசாயனம், மருத்துவம், மீடியா, புரோகிதம், இரும்பு சம்பந்தப்பட்ட துறை, வேளாண்மை போன்றவற்றிலெல்லாம் அதிகமாக இருப்பாங்க. சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நடப்பவர் அப்படிங்கிறதால வேலை பார்க்கும் இடத்துல அடிக்கடி பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவங்க இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. அநேகமாக இருபத்தி ஐந்து வயதுக்கு மேல் முப்பத்தி ஐந்து வயதுக்குள்ள வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுடைய தசாபலன் அப்படின்னு பார்த்தோம்னா பிறக்கும் போதே இவர்களுக்கு கேது திசை அப்படிங்கிறதால உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு இவர்களுக்கு. இவர்கள் இல்லைன்னா தாய்க்கு ஏதாவது பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கும். அடுத்த சுக்கிர திசை. சுபமான இடங்கள்ல இருந்தாலும் சுபபார்வை பெற்றாலும் வசதியான வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்கும். ஒருவேளை சுக்கிரன் சுபபலமா இல்லை அப்படின்னா இடமாற்றம் போன்ற பிரச்சனைகளும் பொருளாதாரத்தில் கஷ்டமும் ஏற்படும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம். அடுத்து வரக்கூடிய சூரிய தசை உங்களால் உங்களுடைய தந்தைக்கு நல்ல பலன்களை கொடுத்து வாழ்க்கையில முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். திருமண வாழ்வையும் உங்களுக்கு கொடுக்கும். அடுத்து வரும் சந்திர தசை வீடு, வாகனம் போன்ற வசதிகளை எல்லாத்தையுமே கொடுக்கும். தாயின் உடல்நிலையில சற்று கவனத்தோடு இருக்கணும். தாயிடம் வந்து கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது அப்பப்போது ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அடுத்து வரக்கூடிய செவ்வாய் திசையிலையும் பயணம் செய்யும் பொழுது கவனமாக இருக்கணும். செவ்வாய் வந்து சுபபலத்தோடு சிறப்பாக அமைஞ்சிருக்கிறதால வீடு வாங்குவது, மனை வாங்குவது இது எல்லாத்துலேயுமே உங்களுக்கு நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். ராகு திசையில் ராகு சுபபலம் பெற்றிருந்தால் மிக நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் தலைவலி, மூளைக்காய்ச்சல், முதுகு தண்டுவட பிரச்சனை, கணுக்கால் வலி, குறைந்த இரத்த அழுத்தம், நரம்பு பிரச்சனை, ஞாபக மறதி போன்ற பாதிப்புகள்லாம் வரலாம். இந்த வருடம் உங்களுடைய வாழ்க்கை பாதையில நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும். குரு பகவான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல ஒரு முறை மட்டும் உங்க ராசியை மாற்ற போறதுல மூன்று முறை ராசியை மாற்ற போறாரு. அதுல மே பதினைந்தாம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்குள்ள போறாரு. அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி மிதுனத்திலிருந்து கடகராசிக்குள்ள அதிசாரமா நுழையிறாரு. டிசம்பர் மாதம் நான்காம் தேதி வக்ர நிலையில மிதுன ராசிக்குள்ள மீண்டும் நுழையிறாரு. இப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல மூன்று முறை குருவு நிலையில மாற்றம் அப்படிங்கிறது இருக்கு. தற்போது வந்து வக்ர நிலையில உள்ள குரு வந்து ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. பொருளாதார ரீதியா உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும். குடும்பத்துல இருந்துட்டு வந்த தேக்க நிலை அப்படிங்கிறது மாறி சந்தோஷம் ஏற்படும். பிரிந்தவர்கள்லாம் ஒன்று சேருவாங்க. மே மாதம் வரை குடும்பம் மற்றும் பொருளாதார ரீதியா நல்ல பலன்கள் அப்படிங்கிறது அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் உண்டு. அக்டோபர் மாதத்துல தொழில், வேலை பார்ப்பவர் அப்படின்னு அனைவருக்குமே முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். மார்ச் இருபத்தி ஒம்போதாம் தேதி சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு பேச்சு ஆகிறாரு. அதனால ஏழரை சனி அப்படிங்கிறது தொடங்குது.
பன்னெண்டுல குரு வீட்டுல சனி அமர்வதால விபரீத ராஜயோகம்தான் ஏற்படும். ஏழரை சனி அப்படிங்கிறதால பயப்பட வேண்டாம். வெளிநாடு தொடர்பான விஷயங்கள் முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையும். வெளிநாட்டு நிறுவனங்கள்ல வேலை பார்ப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். ராகு வந்து உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து லாபஸ்தானமான பதினோராம் இடத்துக்கு பேச்சியாவது நல்ல பலன்களை கொடுப்பாரு. திருமணம் அப்படிங்கிறது கைகூடி வரும். பெண்களுக்கெல்லாம் முதுகு வலி, தண்டுவட பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டு நீங்கும். வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கடுமையான முயற்சிக்கு பிறகுதான் வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். வயதானவர்கள்லாம் தங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல அதிக கவனத்தை செலுத்தணும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் இந்த ஆண்டு காரணம் இல்லாமல் மனதில் தைரியம் அப்படிங்கிறது ஒரு சில காலகட்டத்தில் குறையும். பண வரவுக்கு குறைவு அப்படிங்கிறது இருக்காது. உங்களுடைய தன்னம்பிக்கையும் உயரும். வாழ்க்கையில முன்னேற கடுமையான முயற்சி எடுப்பீங்க. மனக்குழப்பம் அப்படிங்கிறது நீங்கும். இந்த வருடத்துல தீவிரமான உழைப்பும் அதிக முயற்சிகளோடு காரியங்களில் ஈடுபட போறீங்க. மனம் மகிழும் சம்பவங்கள்லாம் அதிகமாக நடக்கும். மனக்கவலை அப்படிங்கிறது குறையும். எல்லா வகையிலுமே உங்களுக்கு ஒரு சாதகமான பலன் அப்படிங்கிறது அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் சற்று கூடுதல் கவனம் அப்படிங்கிறது செலுத்தணும். திடீர் செலவு அதிகமாக வரும். திட்டமிட்டபடி பயணம் செல்ல முடியாமல் தடங்கல்கள் அப்படிங்கிறது ஏற்படலாம். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் யோசித்து செய்கிறது அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் நல்லது. இந்த வருடத்துல இருப்பிட மாற்றம், புதிய வீடு கட்டுவது போன்ற செலவுகள்லாம் ஏற்படும். தொழில் செய்பவர்களுக்கு வியாபாரத்துல புதிய முதலீடுகள் நல்ல பலன்களை கொடுத்தாலும் உடல்நல பிரச்சனைகள் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த வருடத்துல மே மாதத்திற்கு முன் நல்ல பலன்களும் மே மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு ஒரு கஷ்டமான பலன்களும் தான் கிடைக்கும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு.